எப்பவும் நம்மளால முடிகிற போது எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கணும். எப்பவும் எல்லா நேரத்திலையும் எல்லா செயல்களையும் நாம செய்ய முடியாது. நம்ம உடம்பும் மனசும் அதுக்கு ஒத்துழைக்காது. மனசு ஒத்துழைச்சாலும் உடம்பு ஒத்துழைக்காது. அதனால எப்பப்ப எதை முடிக்கணுமோ அதையெல்லாம் காலம் தாழ்த்தாம உடனடியா செஞ்சு முடிக்கணும். அப்படி செய்யலைன்னா எப்பவும் அந்த செயலை செய்ய முடியாமையே போயிரும். அப்ப நாம ரொம்ப வருத்தப்படுவோம். இதை விளக்குறதுக்காக ஒரு கதையை இப்போது பார்ப்போம் வாங்க. ஒரு ஊர்ல நல்ல வசதியான ஒருத்தர் வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. அவருக்கு ரெண்டு மனைவிங்க இருந்தாங்க. அவருக்கு ரெண்டு பேரு மேலையும் நல்ல பிரியமா இருந்தாரு. ஆனாலும் சின்னவளுக்கு மூத்தவளை கண்டா பிடிக்காது. எதையாவது புருஷங்கிட்ட போட்டு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பா. இருந்தாலும் அவன் கேட்க மாட்டான். சின்னவளுக்கிட்ட மூத்தவளை கரிச்சு கொட்டாம அவகிட்ட அன்போட இருக்கணும்னு சொல்லுவான். ஆனா சின்னவ கேட்கவே மாட்டா. அவ மூத்தவளுக்கும் அவளோட பிள்ளைகளுக்கும் ஏதாவது கெடுதல் செஞ்சுக்கிட்டே இருப்பா. இப்படி இருக்கிற போது அந்த ஆளு தன்னோட மூத்தவளுக்கு தான் உசுரோட இருக்கிற போதே தன்னோட சொத்துல ஒரு பாகத்தை கொடுத்துரும்னு நினைச்சாரு. அத இப்ப செய்வோம் அப்புறம் செய்வோம்னு தள்ளிக்கிட்டே இருந்தாரு. அவருக்கும் வயசாகி போயிருச்சு. அவரு சரி, நம்ம கிட்ட இருக்கிற தங்க நகை எல்லாத்தையும் உருக்கி உருண்டையாக்கி வச்சிருவோம், அந்த தங்க உருண்டைய சின்னவளுக்கு தெரியாம மூத்தவ கிட்ட கொடுத்துருவோம்னு நினைச்சு தங்கத்தை ரகசியமா உருக்கி அதை பத்திரமா தன்னோட தலையணை அடியில வச்சுக்கிட்டாரு. சமயம் பார்த்து சின்னவளுக்கு தெரியாம மூத்த பொண்டாட்டி கிட்ட கொடுத்துருவோம்னு இருந்தாரு. ஆனா அவர் நினைச்ச மாதிரி நடக்கவே இல்லை. தங்க கட்டிய உருக்கி தலையணைக்கு வச்ச மறுநாளே அவருக்கு வாதம் வந்து கை காலெல்லாம் இழுத்துக்கிட்டு படுக்கையிலேயே தள்ளிருச்சு. வாயும் கோணி போச்சு. அதனால பேச்சும் வரல. படுக்கையிலேயே கிடந்துகிட்டே இருந்தாரு. அவர் பக்கத்திலேயே சின்னவ அவர்கிட்ட இருக்கிற பணங்காசை புடுங்கிறதுக்காக உட்காந்துட்டு இருந்தா. மூத்தவளை புருஷங்கிட்ட நெருங்கவே விடல அவ. அதனால தான் கொடுக்க நினைச்சத கொடுக்க முடியாத நிலை அந்த ஆளுக்கு ஏற்பட்டுடுச்சு. இப்படி இருக்கையில ஒரு நாள் சின்னவ படுக்கைய தட்டி போடுற போது தலையனுக்கு அடியில இருந்த தங்கக்கட்டிய பார்த்து அதை எடுத்து மடியில வச்சுக்கிட்டா. இத பார்த்த புருஷங்காரன் கத்தி கித்தி பார்த்தான். அவனால ஒண்ணுமே செய்ய முடியல. அவனோட கத்தலை கேட்டு மூத்தவளும் அவளோட பிள்ளைங்களும் பக்கத்துல இருந்தவங்களும் ஓடி வந்து அவனை பார்த்தாங்க. அவனோட கண்ணில் கண்ணீர் வழிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அவனும் ம் அணத்துக்கிட்டே இருந்தான். தான் வச்சிருந்த தங்க உருண்டையை தன்னோட மூத்த பொண்டாட்டி கிட்ட எப்படியாவது வாங்கி கொடுத்துடணும்னு நினைச்சு கையை சிரமப்பட்டு தூக்கி உருண்டை வடிவுல ஆட்டி ஆட்டி காமிச்சு சின்ன பொண்டாட்டியை பார்த்தான். அவன் சொன்னது மத்தவங்களுக்கு புரியல, ஆனா சின்னவளுக்கு நல்லா புரிஞ்சு போயிருச்சு. அட, இந்த ஆளு நாம எடுத்து வச்சிருக்கிற தங்க உருண்டைய காட்டித்தான் சொல்றான் போல இருக்கு, இது மத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சு ஒரு யோசனையும் பண்ணான். உடனே சின்னவ, ஐயோ நம்ம வீட்டுக்காரருக்கு விளாம்பழம் வேணுமாம், அதைத்தான் அவரு கையை உருட்டி உருட்டி காட்டுறாரு, அவரோட கடைசி ஆசைய தீர்த்து வைங்க, இல்லாட்டி அவரு அந்த விளாம்பழத்தை திங்காமையே செத்து போயிருவாரு, அவரோட ஆத்மாவும் சாந்தி அடையாதுன்னு சொன்னான். இதை கேட்ட புருஷங்காரனுக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. அவனால எதுவுமே பேச முடியல. ம் கத்திக்கிட்டே சின்னவளையே பார்த்துக்கிட்டு இருந்தான். சின்னவ உடனே மத்தவங்களை பார்த்து யாராவது ஓடி போய் விளாம்பழத்தை வாங்கிக்கிட்டு வந்து அவர்கிட்ட கொடுங்கன்னு ஒப்பாரி வச்சு அழுதா. சின்னவளோட பிள்ளைங்கள ஒருத்தன் கடத்தெருவுக்கு போய் விளாம்பழத்தை வாங்கிக்கிட்டு வந்தான். வந்தவன் அதை மூத்தவ கிட்ட கொடுத்து உடைச்சு கொடுக்க சொன்னான். விவரம் புரியாத மூத்தவளும் அதை உடைச்சி புருஷனோட வாயில வச்சு திணிச்சா. விளாம்பழத்தை அந்த ஆளால சாப்பிடவே முடியல. அது அவரோட தொண்டையில போய் அடைச்சிக்கிச்சு. அவரால மூச்சு விடவும் முடியாம திணறி போய் கடைசியில இறந்து போயிட்டாரு. எல்லோரும் அழுதாங்க. சின்னவ ஒப்புக்கு ஒப்பாரி வச்சு அழுதா. கடைசியில அவரோட ஆசை நிறைவேறாமலேயே போயிருச்சு. உடம்புல மூச்சு காத்து இருக்கிற வரைக்கும் நாம செய்ய நினைக்கிறது எல்லாத்தையும் செய்திடணும். அப்படி இல்லைன்னா எதையும் கடைசியில செய்யவே முடியாது. இத மனசுல வச்சுக்கிட்டு தான் நம்ம ஆளுங்க காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இளமையா இருக்கும்போது செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களையும் நீங்க இளமையிலேயே செஞ்சு முடிச்சிருங்க. அது மட்டும் இல்லாம முதுமையில செய்ய முடியாத விஷயங்களையும் இளமையிலேயே செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தாங்க ரொம்ப நல்லது. இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு புதிய கதையில உங்க எல்லாரையும் பார்க்குறேன். பாய்.